தமிழ் மூலம் ஆங்கிலம், English through Tamil by S N H Manian.
Episode பதினொன்று, Articles, பெயர்ச்சொல் குறியீடுகள்.
ஆங்கிலத்தில் Articles என்றும் தமிழில் பெயர்ச்சொல் குறியீடுகள் என்றும் சொல்லப்படுகிற
ஏ, ஆன் மற்றும் த எனும் சொற்களைப் பற்றி இங்கே நாம தெரிஞ்சுக்கிறது அவசியம். இதுல ஏ மற்றும் ஆன் என்ற இரண்டுமே ஒன்று என்ற எண்ணிக்கையை குறிக்கும் சொற்கள்தான். அவை ஒன்று அல்லது ஏதோ ஒன்று என்ற பொருளில் வரும். உதாரணத்திற்கு அ புக், ஒரு புத்தகம். எந்த புத்தகம் என்று குறிப்பிடாத ஏதோ ஒரு புத்தகம். தமிழ் புக், தமிழ் புத்தகம். இங்கிலீஷ் புக், ஆங்கில புத்தகம் என்றால் அவை குறிப்பிட்ட புத்தகத்தை குறிக்கும்.
ஆனால் அ புக் ஒரு புத்தகம், அ பென் ஒரு பேனா, அ பாய் ஒரு பையன், இவை ஏதோ ஒரு புத்தகம், ஏதோ ஒரு பேனா, யாரோ ஒரு பையன் என்றே பொருள் தரும்.
ஆன் என்ற சொல்லும் இதே பொருளைத்தான் தரும். இருந்தாலும் இது எல்லாச் சொற்களோடும் சேர்க்கப்படுவதில்லை.
ஆங்கில எழுத்துக்களில் உயிரெழுத்துக்கள் எனப்படும் ஏ, இ, ஐ, ஓ, யு என்ற ஐந்து எழுத்துக்களின் ஒலியோடு தொடங்கும் சொற்களோடு மட்டுமே சேர்க்கப்படுகிறது. அதாவது இந்த ஐந்து எழுத்துக்களின் இயல்பான ஒலிகள்.
இப்படி சொல்றப்போ ரொம்ப எளிமையா நினைவு வச்சுக்க நம்மளோட தமிழ் உயிர் எழுத்துக்களோட ஒலிகளை நினைவுபடுத்திக்கிட்டா போதும். உதாரணத்துக்கு ஆன் எலிஃபண்ட் ஒரு யானை, ஆன் அம்ப்ரெல்லா ஒரு குடை, ஆன் எம்பரர் ஒரு பேரரசர், இப்படி சேர்க்கப்படுகிறது. இதில் வார்த்தைகள் உயிரெழுத்திலேயே தொடங்க வேண்டும் என்பதில்லை. உயிரெழுத்தின் ஒலியில் தொடங்கினால் போதும். ஆன் சேர்க்க உயிரெழுத்தின் ஒலிதான் முக்கியம். எம்பிஏ படித்த ஒருவரை அறிமுகம் செய்யும்போது அவர் ஒரு எம்பிஏ என்று சொல்ல he is an M B A என்றுதான் சொல்ல வேண்டும். இங்கே முதல் எழுத்து எம் உயிரெழுத்து அல்ல என்றாலும் முதல் ஒலி ஏ என்ற உயிரின் ஒலி. அதனால் ஆன் சேர்க்கிறது பொருத்தமா இருக்கு.
ஆனா அதுக்கு நேர்மாறா யூனிவர்சிட்டி என்ற வார்த்தை யு என்ற உயிரெழுத்துல தொடங்கினாலும் அதோட முதல் ஒலி யு என்று வருவதால் அதோட அ தான் சேரும், ஆன் சேர்க்க முடியாது. இதுவரை ஏ, ஆன் இவற்றோட பயன்பாட்டை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ த என்பதின் பயன்பாட்டை பார்க்கலாம்.
ஒரு குறிப்பிட்ட அல்லது ரொம்ப பிரபலமான பொருளை பத்தி பேசுறப்போ, குறிப்பிடுறப்போ இந்த த என்ற வார்த்தையை பயன்படுத்துறோம். த என்பதற்கு அந்த என்று பொருள் கூறுவதும் உண்டு. ஆனா தட் என்ற வார்த்தை தரும் அந்த என்ற பொருளுக்கும் இதற்கும் வித்தியாசம் உண்டு.
அருகில் உள்ள பொருளையோ நபரையோ குறிப்பிடும்போது திஸ், இது, இந்த என்று சொல்ல பயன்படுத்துறோம். இதுக்கு எதிர்ச்சொல்லான தட், அது, அந்த என்ற சொல் சற்று தொலைவில் உள்ள பொருளையோ நபரையோ குறிப்பிட பயன்படுது. ஆனா இந்த த அருகிலோ தொலைவிலோ உள்ள பொருளையோ நபரையோ குறிப்பிட பயன்படுத்துற சொல் அல்ல. ஒரு செய்தியை தெரிவிக்கும்போது முதலில் விவரித்த பொருளையோ நபரையோ திரும்பவும் குறிப்பிடும்போது அந்த பொருள் அல்லது அந்த நபர் என்று சொல்லும்போது வரும் அந்த என்ற அர்த்தத்தில் பயன்படுத்தப்படும் சொல் இது.
ஒரு சிங்கம் தூங்கிக் கொண்டிருந்தது. அப்போ எங்கிருந்தோ வந்த ஒரு சுண்டெலி அது மேல ஏறி இறங்கி சறுக்கு மரம் ஆடத் தொடங்கித்து. அப்போ அந்த சிங்கம் கண் முழிச்சது. இப்படி கதை சொல்றப்போ ஒரு சிங்கம் தூங்கிக் கொண்டிருந்தது என்று தொடங்குறப்போ அ லயன் வாஸ் ஸ்லீப்பிங் என்று தொடங்குறோம். அது முழிக்கிறப்போ அந்த சிங்கம் கண் முழிச்சது என்று சொல்றப்போ வருகின்ற அந்த என்ற பொருள் தான் அதுக்கு இருக்கு. அதாவது இதுக்கு முன்னால சொல்லிட்டு இருந்தோமே அந்த சிங்கம் என்ற அர்த்தத்துல வருவதே த என்ற சொல். ரொம்ப பிரபலமான அல்லது முக்கியத்துவம் மற்றும் கௌரவம் வாய்ந்த இடங்கள், பொருட்கள், பதவிகள், நிகழ்ச்சிகளை குறிப்பிடவும் த பயன்படுத்தப்படுது. உதாரணத்துக்கு the Himalayas, the stadium, the sun, the king, the World Cup, the President, the Prime Minister, the French Revolution, the Rajdhani Express, the Statue of Liberty, the Indian Ocean, இப்படி நிறைய இருக்கு.
மலைத்தொடர்களை குறிப்பிடும்போது த பயன்படுத்துகிறோம். ஆனால் தனிப்பட்ட சிகரங்கள் என்று வரும்போது அதன் பெயருக்கு முன் த சேர்ப்பதில்லை. ஓகே, இங்க படிச்சத மீண்டும் செய்து பார்க்க சில பயிற்சிகள். இதுல சென்ற பாட பகுதியில படிச்ச டிக்லென்ஷன் ஆஃப் ப்ரொனவுன்ஸையும் ஆர்டிகிள்ஸையும் பயன்படுத்தி பழக ஏத்த மாதிரி பயிற்சி அமைச்சிருக்கேன். பார்த்து கவனிச்சு செஞ்சு பழகுங்க.
நீ அவனுக்குக் கொடு. நான் அவர்களை பார்க்கிறேன். அவள் அவனை சந்திப்பாள். நீங்கள் அவனை அல்லது அவரை கூப்பிடுங்கள். நாங்கள் அவரை அல்லது அவனை கேட்போம். அவர் எங்களுக்கு தருவார். நாங்கள் உங்களுக்கு தெரிவிப்போம். நாம் அவர்களை கேட்போம். அவர்கள் எனக்கு இந்த பேனா தந்தார்கள். அவன் உனக்கு அந்த பொம்மை தருவான்.
நாங்கள் இந்த பெட்டியை அவளிடம் தருவோம். அவள் உனக்கு ஒரு புத்தகம் தருவாள். நீ அவனுக்கு ஒரு முட்டை கொடு. நான் ஒரு யானை பார்த்தேன். பிரதம மந்திரி உறுதியளிக்கிறார். இதுவரை தந்துள்ள விளக்கங்களை வைத்து நீங்களா செஞ்சு பார்க்கணும். முயற்சி செய்யுங்க, உங்களால முடியும்.